அப்போ உவேசாவுக்கு எப்படி வந்து தமிழ் தாத்தாங்கிற பட்டம் வந்ததுன்னா நல்லா தெரிஞ்சுக்கங்க, நல்லா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு தகவல். அவர் 80வது பிறந்த நாள் நடக்குது இல்லைங்களா? அப்போ ஆனந்த விகடன் இதழில் கல்கி கிருஷ்ணமூர்த்தி அவர் வந்துட்டு நிறைய கட்டுரை எழுதுறாரு அவர் புகழ்ந்து. அதில் மூணாவது கட்டுரையில் இது பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 12 1935 வெளிவந்த கட்டுரை. அதில் கல்கி என்ன சொல்கிறாருன்னா, தமிழ் தாத்தா ஸ்ரீ உவே சாமிநாதையர் அவர்கள் சமூகத்துக்கு பேரன் பரிவுடன் எழுதி கொள்வது. பெரியவாள் என்ன யோசிக்கிறீர், இது என்ன புதிய பட்டமாக இருக்கிறது, இவன் யார் கொடுப்பது என்றா அப்படின்னு அவர் ஆரம்பிக்கிறார். ஒருத்தவருக்கு 80 வயசு ஆயிட்டு அவர் தாத்தாவாயிட்டாருன்றதுனால கொடுக்கப்பட்ட பட்டம் தான் தமிழ் தாத்தா என்பது. அதை வந்துட்டு அவர் தமிழுக்கே தாத்தாவாயிட்டாரு, அவர் தான் முத முதல்ல பதிப்பிச்சாரு. என்ன அயோக்கியத்தனம் அதெல்லாம்? வேற யாராவது ஒத்துப்பாங்களா? யாராவது நீங்கள் டக்குன்னு போயிட்டு நாளையிலேருந்து இவர் வந்துட்டு கன்னடம் வந்து உங்களுக்கு தாய்மொழி, இவர் வந்து உங்களுக்கு அப்பா, அவர் வந்து சமஸ்கிருதம் தான் வீட்டில் பேசுவார், அவர் உங்களுக்கு தாத்தான்னு சொன்னால் எந்த பைத்தியக்காரனாவது ஒத்துப்பானா? தமிழர்கள் ஒத்துக்கொள்வார்கள். எவ்வளோ பெரிய அவமானம் வச்சு பாருங்க. இந்த உவேசா அவர்கள் ஒரு நூலை வந்து பதிப்பிச்சார். புறநானூறு இருக்கு இல்லைங்களா, அதை அவர் பதிப்பிச்சார். பதிப்பிச்சார்னு தெரியும், எப்படி பதிப்பிச்சார்னு நமக்கு தெரியுமா? அதில் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட பாடல் இருக்குது. அந்த பாடல் வந்து 34வது பாடல். அந்த பாடல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்மொழி அறுத்த அறநில்லோருக்கும் மாநிலை மகளிர் கரிச்சிதைத்தோர்க்கும் குறவர் தப்பிய கொடுமையோருக்கும் அப்படின்னு வரும். என்ன காட்சின்னு பார்த்தீங்கன்னா, குளமுற்ற துஞ்சிய கிள்ளி வளவன் அப்படிங்கிற ஒரு சோழ அரசன் வந்து அவர்கிட்டக்க பரிசு பெற்று செல்லக்கூடிய ஆலந்தூர் கிழாருங்கிற புலவரை பார்த்து திருப்பி என்னை பார்க்கறதுக்கு வருவீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு வந்து அவர் சொல்கிறவர் என்ன சொல்கிறாருன்னா, அரசே, பசுவின் பால்மடியை அறுத்த அறமற்றவர்களுக்கும் மகளிரின் கருவை சிதைத்த பாவிகளுக்கும் குறவர்களுக்கும், குறவர்கள்னா வந்து சமய தலைவர்கள், ரிலிஜன் இன்ஸ்ட்ரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லிஸ் வந்து மொழிபெயர்க்கிறார். அவர்களுக்கும் வந்து கொடுமை செஞ்சவங்களுக்கு கூட ஒரு கழுவாய் உண்டு, ஒரு பிராயச்சித்தம் உண்டு, எனக்கெல்லாம் இல்லாமல் போயிடும், நீங்கள் எனக்கு உதவி செஞ்சிருங்க பார்க்க வர்றதுன்னு எழுதுறாங்க. அப்போ பாவங்கள் என்னன்னு பட்டியலிடுறார் இவர். அதில் என்னன்னா, முதல்ல வந்துட்டு பால் கொடுக்கக்கூடிய ஒரு பசுமாட்டினுடைய காம்பை அறுக்கிறது, பெண்ணோட கருவை சிதைக்கிறது, சமய குறவர்களுக்கு வந்து துன்பம் இழைக்கிறது அப்படின்னு இருக்கு. இதை பின்னாடி வந்துட்டு பரிமேலழகர்னு ஒருத்தவர் இருக்கார். அவரோட வேலை என்ன? உரையாசிரியர். உரை எழுதுறாங்கன்னு தெரியல, எதுக்கு எழுதுறாங்கன்னு தெரியணும்ல. என்ன எழுதுறாருன்னா, அவர் ஒரு திருக்குறள் இருக்குது, என்னொன்றி கொண்டாருக்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கன். அதுக்கு உரை எழுதுறப்போ எது எது நன்றின்னு சொல்கிறப்போ அதெல்லாம் சொல்லிட்டு வந்துட்டு புறநானூரில் ஒரு பாட்டு இருக்குது, 34வது பாட்டு அப்படின்னு அவர் நேரடியாக சொல்லலை. இந்த கருத்தை மட்டும் எடுத்து எப்படி சொல்கிறாருன்னா, இது எப்படிப்பட்ட பாவம்னா, செய்நன்றி மறக்கிறதுன்றது எப்படிப்பட்ட பாவம்னா, ஒரு பசுவினுடைய பால்மடியை இருக்கிறது மாதிரியும் ஒரு பெண்ணினுடைய கருவை சிதைக்கிற மாதிரியும் பார்ப்பனர்களுக்கு தீங்கிழைக்கிறது மாதிரியும் பெரிய பாவம் அப்படின்னு எழுதுறாரு பரிமேலழகர்.
எழுதிட்டாரா? அதுக்கப்புறம் உவேசா அவர்கள் வர்றார். உவேசா அவர்கள் வந்து பரிமேலழகர் என்ன பாட்டுன்னு சொல்லலை. உவேசா அவர்கள் பதிப்பிக்கிறப்போ இந்த 110 திருக்குறளில் இந்த புறநானூறை பதிப்பிக்கிறப்போ இப்படி வந்து பரிமேலழகர் குறிப்பிட்டிருக்கிறாரு அப்படிலாம் சொல்லிட்டு இந்த பாட்டு தான் அதுன்னு சொல்லி பிராமணர்களுக்கு வந்து தீங்கு செய்கிறதுன்றது ஒரு பெரிய பாவம் அப்படின்னு சொல்லி அவர் அதை பதிப்பிக்கிறார். உவேசா அவர்கள் பதிப்பிக்கிறாரு. இப்போ பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஓலைச்சுவடி இருக்கும். ஒரு ஓலைச்சுவடிக்கு இன்னொரு ஓலைச்சுவடிக்கு நடுவில் வந்து வேறுபாடு இருந்தால் அதுக்கு பாடபேதம் அப்படின்னு பேர். பாடபேதம் இருந்தால் கீழே குறிப்பிடணும். ஆனால் இதில் பாடபேதம் இருப்பதாக உவேசா அவர்கள் எந்த இடத்திலும் குறிப்பிடவில்லை. உவேசா அவர்களுக்கு அப்படி ஒரு ஓலையே கிடைக்கல, அப்படி ஒரு ஓலையே உலகத்தில் இல்லை அப்படின்னு நம்ம நினச்சோம்னா எல்லிஸ் அப்படின்னு ஒருத்தவர் இருக்கார், கேள்விப்பட்டிருக்கீங்களா? எல்லிஸ். உவேசா அவர்கள் 1894வது ஆண்டில் புறநானூறை பதிப்பிக்கிறதுக்கு 82 ஆண்டுகள் முன்னதாக எல்லிஸ் அவர்கள் வந்து திருக்குறளை வந்து பதிப்பிச்சார். எல்லிஸ் கமெண்ட்ரி அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்கும். 304 குறளுக்கு வந்து ஒரு ஆங்கிலத்தில் வந்து பொழிப்புரை எழுதினார். 304 குறள்களுக்கு பொழிப்புரை எழுதுவதற்கு 300 தமிழ் நூல்களை அவர் மேற்கோளாக பயன்படுத்தினார். டில் டேட், இந்த நொடி வரைக்கும் திருக்குறளுக்கு அதிகமான நூல்களை மேற்கோளாக பயன்படுத்திய அறிஞர், மாபெரும் அறிஞர் எல்லிஸ் அவர்கள். அந்த 300க்கும் மேற்பட்ட நூல்களில் 63 நூல்களில் வந்து அப்போ ஓலைச்சுவடியாக மட்டும்தான் இருந்தது. அந்த 63 நூல்களில் 13 நூல்கள் வந்து சங்க இலக்கியம் மாதிரியான செவ்விலக்கிய நூல்கள். அந்த நூல்லாம் படித்த ஒரு உரை எழுதுறப்போ இந்த 110வது திருக்குறளுக்கு அவர் என்ன எழுதுறாருன்னா, இந்த திருக்குறளுக்கு தான் அர்த்தம். பரிமேலழகர் வந்து ஒரு பாட்டை சொல்றாரு, அந்த பாட்டில் அப்படி இல்லை, அதில் குறவர் தப்பிய என்று தான் இருக்கிறது என்று இவருக்கு 82 வருஷம் முன்னாடியே எல்லிஸ்னு ஒருத்தர் எழுதிட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் மாற்றி பதிப்பிக்கிறார். ஆனால் உண்மையாகவே தமிழுக்காக போராடி ஓலைச்சுவடிகள்லாம் கண்டுபிடிச்சி அதனால் விஷம் வைத்து கொல்லப்பட்ட எல்லிஸ் யாருன்னு நம்ம பாடப்புத்தகத்தில் இருக்காது.